Arulmigu Manikandeeswarar திருக்கோயில் திருமால்பூர். மூலவர் மணிகண்டீஸ்வரர் அம்மன், தாயார் அஞ்சனாட்சி. தல விருட்சம் வில்வம், தீர்த்தம் சக்கர தீர்த்தம். புராண பெயர் ஹரிசக்கரபும் திருமாற்பேறு. ஊர் திருமால்பூர் மாவட்டம், வேலூர் மாநிலம், தமிழ்நாடு. தல சிறப்பு பார்வதியால் அமைக்கப்பட்ட மணல் லிங்கம் கரையாமல் இருக்க செப்பு கவசம் சாற்றி அபிஷேகம் செய்வதும், மூலஸ்தானம் அருகே திருமால் கைகூப்பி வணங்கிய நிலையில் அருள்பாலிப்பதும் இத்தலத்தின் தனிச்சிறப்பாகும். திறக்கும் நேரம் பக்தர்களின் தரிசனத்திற்காக இக்கோயில் காலை ஆறு மணி முதல் மதியம் பன்னிரண்டு மணி வரையிலும், மாலை நான்கு மணி முதல் இரவு ஒன்பது மணி வரையிலும் திறந்திருக்கும். பிரார்த்தனை மகாவிஷ்ணு சிவனை வணங்கி சுதர்சன சக்கரம் பெற்ற தலம் என்பதால் இங்கு வழிபடுவோருக்கு எதிரிகள் பயம் நீங்கி வழக்குகளில் வெற்றி கிடைக்கும் என நம்பப்படுகிறது. நேர்த்திக்கடன் பக்தர்கள் தங்கள் வேண்டுதல்கள் நிறைவேறியதும் இத்தலத்து சிவபெருமானுக்கு சிறப்பு அபிஷேகம் செய்து புத்தாடைகள் சாற்றி வழிபாடு செய்கின்றனர். தல பெருமை சிவன் கோயில் என்றாலும் பெருமாள் பேறு பெற்ற தலம் என்பதால் பிரம்மோற்சவத்தின் போது கருட சேவை நடைபெறுவதும் பத்து கரங்களுடன் வல்லபை விநாயகர் அருள் பாலிப்பதும் இத்தல பெருமைகளாகும். தல வரலாறு சுதர்சன சக்கரத்தை இழந்த திருமால் இத்தலத்தில் சிவனை ஆயிரம் தாமரை மலர்களால் அர்ச்சித்த போது ஒரு மலர் குறைய தன் கண்ணையே பறித்து அர்ப்பணித்து சக்கரத்தை பெற்றார்.